மின் கடத்தி. தேவையான பொருட்கள்: இரண்டு பேட்டரிகள், ஒரு மர scale, L E D, wire, tape, straw, silver foil அதாவது உலோகத்தாள். இரண்டு பேட்டரிகளை இதற்கு நாம் உபயோகிக்கலாம். சுலபமாக பயன்படுத்த இரண்டு பேட்டரிகளையும் மர ஸ்கேலின் மேல் வைத்து வெள்ளை டேப்பால் அதை சுற்றி கட்டி வைத்திருக்கிறோம். இரண்டு பேட்டரிகள் ஒரு தொடரை உருவாக்குகின்றன. ஒரு L E D light emitting diode வயர்களுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது பேட்டரியின் நேர்முனையிலும் எதிர்முனையிலும் இரண்டு வயர்களின் நுனியை இணைக்கிறோம். மின்சுற்று முழுமையாகும் போது எல்இடி ஒளிரத் தொடங்குகிறது. இனி வயரை பேட்டரியின் ஒரு முனையிலும் வேறொரு பொருளை அடுத்த முனையிலும் வைத்து பார்க்கலாம். முதலில் பிளாஸ்டிக் ஸ்ட்ராவை வைக்கலாம். மின்சுற்று முழுமையடையாததால் எல்இடி ஒளிரவில்லை. ஏன்? ஏனென்றால் பிளாஸ்டிக் வழியாக மின்சாரம் பாயாது. அது ஒரு அரிதில் கடத்தி. ஓ, எல்இடி ஒளிரவில்லை. இனி உலோகத்தாளை வைத்து பார்க்கலாம். ஆஹா, எல்இடி ஒளிருகிறது. அப்படியென்றால் உலோகத்தாள் ஒரு எளிதில் கடத்தி என்பது பொருள். காரணம், பிளாஸ்டிக் ஒரு அரிதில் கடத்தி, அதன் வழியாக மின்சாரம் பாயாது. உலோகத்தாள் எளிதில் கடத்தி, மின்சாரம் அது வழியே பாயும். இதுதான் உங்கள் வீட்டு பாடம். பல பொருட்களையும் வைத்து பரிசோதித்து அவை மின்சாரத்தை கடத்துமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதிசய உண்மைகள். ஒரு சராசரி காரினால் ஒவ்வொரு இருபத்தி ஐந்து மைல் தூரத்திற்கும் ஒரு பவுண்ட் மாசு வெளிப்படுகிறது.